Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகளுடன் கூடிய வணக்கம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஶ்ரீ சிவானந்த லஹரி என்னும் இறையின்ப வெள்ளக் காவியத்தின் முதல் ஸ்லோகத்தை இன்று நாம் காண்போம். கலாபியாம் சூடாலங்கிருத சசிகலாபியாம் நிஜதப ஃபலாபியாம் பக்தேஷு பிரகடித ஃபலாபியாம் பவது மே. சிவாபியாம் அஸ்தோக திரிபுவன சிவாபியாம் ஹிருதி புனர்பவாபியாம் ஆனந்த ஸ்புரத் அனுபவாபியாம் நதிரியம். முதல் ஸ்லோகத்திலேயே சிவாபியாம் நத்திரியம் என்ற பதத்தை போட்டு அம்மையப்பனுக்கு நமஸ்காரம், பார்வதி பரமேஸ்வரருக்கு நமஸ்காரம் என்று ஆரம்பிக்கிறார். அவரால் தாயையும் தந்தையையும் பிரித்து பார்க்க முடியவில்லை. இதேபோல் சௌந்தரியலகரி ஆரம்பிக்கும் பொழுதும் சிவசக்தியா யுக்தக என்று இரண்டு பேரையும் சேர்த்து ஆரம்பித்தார். ரகுவம்சத்தில் காளிதாசனும் வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜகத பித்தரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ என்கிறார். ஒரு சொல்லில் இருந்து அதன் பொருளை பிரிக்க முடியாது. அவ்வாறே தாயிடமிருந்து தந்தையையும் தந்தையிடமிருந்து தாயையும் பிரிக்க முடியாது. கலாபியாம் சூடாலங்கிருத சசிகலாபியாம் ககார ரூபா கல்யாணி என்று லலிதா திரிசதி ஆரம்பமாகிறது. க என்ற எழுத்து அம்பிகையின் பஞ்சதசாட்சரி மந்திரத்தின் முதல் எழுத்தாகும். சூடாலங்கிருத சசிகலாபியாம், சசி என்றால் சந்திரன், சசிகலா என்றால் சந்திரனுடைய பிறை. சந்திரனுடைய பிறையை சூடாலங்கிருத்த இரண்டு பேருமே அலங்காரமாக அணிந்து கொண்டிருக்கிறார்கள். பரமேஸ்வரன் சந்திரனின் சாபத்தை போக்குவதற்காக இந்த பிறையை எடுத்து தலையில் வைத்துக் கொண்டார். காமாட்சிக்கும் தலையில் சந்திர பிறை. அப்படி இரண்டு பேருக்கும் ஒரே ரூபம். சிவாபியாம் என்கிற பதமே அழகு. பரமேஸ்வரன் பார்வதி இரண்டு பேரையும் சேர்த்து சொல்லும் ஒரே வார்த்தை.
சம்ஸ்கிருதத்தில் பிதரௌ என்றால் அம்மா அப்பா என்று சேர்ந்துள்ள ஒரே வார்த்தையாகும். சிவாபியாம் என்கிற வார்த்தைக்கே பார்வதி பரமேஸ்வரர் என்றுதான் அர்த்தம். கலாபியாம் என்கிற இந்த வார்த்தைக்கு கலைகளின் வடிவமாக இருக்கிறார். கவிதை ஒரு கலை, நாட்டியம் ஒரு கலை, இயல் இசை நாடகம் வடிவமாக இருக்கக்கூடிய இந்த பார்வதி பரமேஸ்வரர் இந்த கவிதையை எனக்கு அமைத்து கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். நிஜ தபக ஃபலாபியாம், இது பரஸ்பரம் ஒருவர் செய்யும் தவத்திற்கு மற்றொருவர் கிடைக்கப் பெறுகிறார். பார்வதி பண்ணிய தவத்தால் பரமேஸ்வரனை அடைந்தாள். பரமேஸ்வரன் தபஸ் பண்ணியதால் பார்வதியை அடைந்தார். பார்வதி தேவி இலையை கூட சாப்பிடாமல் தவம் புரிந்தார்கள். அபர்ணா என்ற பெயர் அதனாலேயே வந்தது. பரமேஸ்வரன் திருவிளையாடல்கள் புரிந்து பார்வதியை மணம் புரிந்து கொண்டார். பரமேஸ்வரனுடைய புண்ணியமெல்லாம் சேர்ந்து காமாட்சி என்கிற உருவம் எடுத்தது. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அதற்கும் வரம் இருந்தால்தான் கிடைக்கும். நிஜ தப ஃபலாபியாம் என்ற சொற்றொடருக்கு ஒருவர் பண்ணின தவத்திற்கு பலனாக இன்னொருவர் கிடைக்கிறார் என்பது பொருளாகிறது. பக்தேஷு பிரகடித ஃபலாபியாம், இரண்டு பேருமாக சேர்ந்து பக்தர்களுக்கு இஷ்டப்பட்ட பலன்களையெல்லாம் தருகிறார்கள். சிவாபியாம் பவத்துமே இயம் நதிஹி. நதி என்றால் நமஸ்காரம். மே இயம் நதிஹி என்னுடைய இந்த நமஸ்காரம் சிவாபியாம் பவத்து, பார்வதி பரமேஸ்வரர்களுக்கு என்னுடைய இந்த நமஸ்காரம் ஆகிறது உரித்தாகிறது என்ற பொருள். அஸ்தோக திரிபுவன சிவாபியாம். அஸ்தோகம் என்ற சொல்லிற்கு அளவற்றது என்பது பொருளாகும். மூவுலகத்துக்கும் குறைவற்ற மங்களங்களை அருள்பவர்கள். பக்தர்களுக்கு அவர்கள் இஷ்டப்பட்ட பலன்களை கொடுத்து மங்களமாக வாழ வைக்கிறார்கள். ஹிருதி புனர்பவாபியாம், ஒவ்வொரு முறையும் மனதில் நினைக்கும் பொழுது புதிது புதிதாக தோன்றுகிறார்கள். பார்வதி பரமேஸ்வரர் ஆகிய இருவரையும் தினமும் பள்ளியறை பூஜையின் போது சேர்த்து வைத்துதான் பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் புதிதாகவே உள்ளது. நேற்றைய தினம் தரிசித்தோம், இன்று வேண்டாம் என்ற எண்ணம் நமக்கு தோன்றுவதில்லை. பிரதோஷமன்றும் ரிஷப வாகனத்தில் வரும்பொழுது நமக்கு மீண்டும் மீண்டும் தரிசனம் செய்யவே தோன்றுகிறது. நாம் பார்க்கிற எல்லா கணவன் மனைவியுமே பார்வதி பரமேஸ்வரர்கள்தான். இந்த நினைவுடன் நாம் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு தம்பதியரை பார்க்கும் பொழுதும் எல்லோருமே பார்வதி பரமேஸ்வரனாக அல்லவா காட்சி கொடுக்கிறார்கள். ஆனந்த சுரத் அனுபவாபியாம், இவர்கள் ஆனந்தத்தில் திளைத்திருக்கிறார்கள். என்ன ஆனந்த அனுபவம்? அதுதான் ஆத்ம அனுபவம்.
இப்படிப்பட்ட சிவசக்தி ஐக்கிய ரூபத்தை உடைய பார்வதி பரமேஸ்வரர்களுக்கு என்னுடைய நமஸ்காரம் உரித்தாகட்டும் என்று ஆதிசங்கரர் இனிதே இந்த ஸ்லோகத்தை நிறைவு செய்கிறார். நாம் இப்பொழுது இவ்வளவு அழகான கருத்து செறிவுள்ள பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்களின் இனிய குரலில் கேட்டு மகிழ்வோம்.
கலாப்யாம் சூடாலங்கிருத சசிகலாப்யாம் நிஜதபக கலாப்யாம் சூடாலங்கிருத சசிகலாப்யாம் நிஜதபக ஃபலாப்யாம் பக்தேஷு ஃபலாப்யாம் பக்தேஷு பிரகடிதஃபலாப்யாம் பவது மே பிரகடிதஃபலாப்யாம் பவது மே சேவாப்யாமஸ்தோக சேவாப்யாம் மஸ்தோக திரிபுவன சேவாப்யாம் ஹிருதி புன திரிபுவன சேவாப்யாம் ஹிருதி புன பவாப்யாமானந்த பவாப்யாம் ஆனந்த ஸ்புரதனுபவாப்யாம் நதிரியம் பவாப்யாம் ஆனந்த ஸ்புரதனுபவாப்யாம் நிதிரியம் ஸ்புரதனுபவாப்யாம் நதிரியம்.
சிவானந்த லகரியின் தொடர்ச்சியாக நாம் கேட்க இருப்பது அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றிய சிறு குறிப்பு. இன்றைய நிகழ்வில் நாம் காண இருக்கும் நாயனார் இளையான்குடி மாறநாயனார். இளையான்குடி மாறநாயனார் இளையான்குடி என்ற தலத்தில் வேளாளர் குலத்தில் பிறந்தவர். ஏழ்மை நிலையிலும் சிவனடியார்களுக்கு அன்புடன் உணவிடும் பண்பை அவர் விடாமல் கடைபிடித்து வந்தார். ஒரு நாள் நல்ல மழை. அன்று நள்ளிரவில் சிவபெருமான் சிவனடியார் வேடத்தில் பசி என்று கூவிக்கொண்டே வந்தார். வீட்டிலோ ஒன்றுமே இல்லை. ஆயினும் சிறிதும் தயங்காத நாயனார் அன்று பகலில் வயலில் விதைத்திருந்த விதை நெல்லை கொண்டு வந்து மனைவியிடம் கொடுத்தார். வீட்டு உத்திரத்தை உடைத்தெடுத்து விறகாக பயன்படுத்தி அவருடைய மனைவியார் உணவும் கீரையும் தயார் செய்தார். உணவு உண்ண வந்த சிவனடியாரை காணாமல் திகைத்தார் இளையான்குடி மாறநாயனார். அவருக்கு சிவபெருமான் அன்னை பார்வதியுடன் காட்சி தந்து திருவருள் புரிந்தார்.
இன்றைய நிகழ்வில் சிவானந்த லகரியின் முதல் பாடலை இசையாகவும் இயலாகவும் அனுபவித்து இளையான்குடி மாறநாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.